மக்களே வணக்கம், welcome to LIB Tamil சுற்றுமுலா. நான் உங்கள் SS. இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் karnataka மாநிலத்தில் Coorg டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான பிளேசஸ் பார்க்க போகிறோம். ஒன்று talakaveri அண்ட் இன்னொன்று அபே ஃபால்ஸ். இதை பற்றின விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் இருக்குது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். இந்த ட்ரிப்பு karnataka ஸ்டேட்டில் மைசூர்லேருந்து madikeri, Coorgல இருக்கக்கூடிய madikeri அப்படின்ற இடத்துக்கு போயிட்டு அங்கேருந்து தான் நம்மளோட இந்த பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். Madikeri ஒரு நம்ம ஊட்டி மாதிரி ஒரு சின்ன மலை பிரதேசமான ஒரு சிட்டி. அந்த சிட்டி டவுன்ல இருந்து தான் இந்த talakaveri அப்படின்ற இடத்துக்கு நம்ம travel பண்ணுறோம். இது கிட்டத்தட்ட அங்கேருந்து ஒரு 1 to 1.5 மணி நேரம் பயணம். நான் ஏற்கனவே Coorgல dubare elephant camp போயிட்டு வந்த அந்த அனுபவத்தை சொல்லியிருந்தேன். அதே சேம் டேயில் நம்ம இங்கே போக முடிஞ்சது. ஒன் டே ட்ரிப்புன்னு வச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு dubare முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தலக்காவேரிக்கு போகலாம். அப்படி நாங்கள் வந்து சேர்ந்த இடம் தான் இந்த talakaveri இடம். ஸோ இது ஒரு மலையின் உச்சகட்ட கடைசி ஒரு ஸ்டாப்பிங்னே சொல்லலாம். இதுக்கப்புறம் எந்த ட்ராவலும் பண்ண முடியாது இந்த ஹில்ஸில். இதான் லாஸ்ட் எண்டிங். இங்கே வந்து நம்ம பார்க் பண்ணிவிட்டு நம்மளுடைய பயணத்தை ஆரம்பித்தோம்னா அது ஒரு மலையை நோக்கி ஏத்தத்தை நோக்கி ஏறுற மாதிரியே இருக்கும். அந்த ஏத்தத்தில் தான் இந்த talakaveri கோவிலே அமைஞ்சிருக்கு. காவேரி அம்மனுக்கான டெம்பிளும் அங்கே வச்சுருக்காங்க. ஸோ இதோ பார்க்குறோம் இல்லையா, இந்த என்ட்ரன்ஸை தாண்டி ஒரு படிக்கட்டு மாதிரி மேலே போவாங்க. அதை நோக்கி நம்ம மேலே ஏறினோம்னா இதோ இதுதான் அந்த கோவிலுடைய அமைப்பு. ஒரு தெப்பம் மாதிரி தெரியுதுங்களா, இதுதான் முக்கிய பிளேஸ். இதை தாண்டி மேலே சின்ன சின்ன கோயில்கள் இருக்குது. பட் இந்த தெப்பம் மாதிரி இருக்கிற இடம் தான் முக்கிய காவேரி ஆறு ஊற்று இருக்கிற இடம். ஸோ அதை பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வழிபடுறதுக்கான காவேரி அம்மனை வழிபடுறதுக்கான இடம். இதோ இந்த இடத்துல இருந்து தான் அந்த ஊற்று கிளம்பி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. Karnataka பாயிண்ட் ஆஃப் வியூவில், karnataka பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து காவேரி ஆறு பிறக்கிற இடம் இதுதான். ஸோ அதனால தான் talakaveri அப்படின்ற இடம் வச்சுருக்காங்க. இதோ என்னுடைய அம்மா அங்கே வழிபட்ட போது எடுக்கப்பட்ட காட்சி. தண்ணி சில்லுன்னு இருக்குங்க. அதில் இறங்கி நடந்து வந்தால் நம்ம இடுப்பு நெஞ்ச அளவுக்கு தான் தண்ணி இருக்கும். அதில் இறங்கி நடந்து வந்து அந்த சாமிக்கு முன்னாடி நின்று வழிபட்டோம்னா அந்த நம்ம வழிபாடு பண்ணிக்கலான்ற அது வரைக்கும் அனுமதி கொடுக்குறாங்க. ஸோ இது இங்கே வந்து ஸ்ட்ரிக்ட்லி ஃபோட்டோஸ் வீடியோஸ் not அலோடாங்க. எனக்கு தெரியாது, நான் பட் கேப்சர் பண்ணிட்டு வந்துட்டேன். யாரும் போய் அந்த தப்பு பண்ணிடாதீங்க, அப்புறம் சத்தம் போடுவாங்க. ஸோ இந்த வீடியோ முழுக்க முழுக்க இந்த தல காவேரியில் என்னென்ன இருக்குன்னு சொல்கிறதுக்காக எடுக்கப்பட்ட வீடியோ. ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அவங்க மிஸ்ட்டு எப்போ ஃபார்ம் ஆகும், எப்போ வெளிச்சம் இருக்கும், எப்போ இருட்டுன்னே தர முடியாது திடீர்னு. ஏன்னா உச்சகட்ட மலைப்பகுதி Coorg, குடகின் உச்சகட்ட மலையே அதான் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல் பிளேஸ் இந்த talakaveri. போன வரைக்கும் ஃபேமிலியோட சந்தோஷமாக அப்பா அம்மா அடுத்து எங்கள் அத்தை ஃபேமிலியோட ஒரு பியூட்டிஃபுல் மெமரிஸோட talakaveri ட்ரிப்பை முடிச்சிட்டோம். ஸோ காவேரி அன்னைக்கிட்ட ஒரு வேண்டுதலும் விட்டுட்டு வந்தோம். ஸோ சீக்கிரம் ரெண்டு ஸ்டேட்டுக்கும் பிரச்சனையை முடித்து ஒரு சுமூக முடிவுக்கு வாங்க அப்படின்னு வேண்டிட்டு வந்தேன். பட் இன்னும் அது நடந்த பாடு இல்லை. எனிவே ஒரு நல்ல ஒரு ட்ரிப்போட திரும்ப நாங்கள் மடிகேரிக்கு ரிட்டர்ன் வந்துட்டோம்.
இந்த மடிகேரியிலிருந்து ஒரு 6.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறதாங்க அபே ஃபால்ஸ். இதை அபி ஃபால்ஸ்னு சொல்கிறாங்க, அபே ஃபால்ஸ்னு சொல்கிறாங்க. அது எப்படி இருக்குன்னு அந்த இருட்டுறதுக்குள்ளே போய் பார்க்கணுன்றக்காக நாங்கள் travel பண்ணி திரும்ப ரிட்டர்ன் அங்கே நோக்கி நாங்கள் பயணம் பண்ணி போனால் ஒரு பார்க்கிங் ஏரியா, அங்கே நாங்கள் ட்ராப் பண்ணிவிட்டு உள்ளே நுழைஞ்சி பார்த்தா சூப்பராக இருந்ததுங்க. தண்ணி அருவி ஆர்ப்பரித்து கொட்டுச்சு. ஒரு விசிட் தான் நாங்கள் போயிருக்கோம், செகண்ட் விசிட் நாங்கள் போகல. அந்த ஒரு விசிட் அப்போ எங்களுக்கு லக்கு, அவ்வளோ வாட்டர் ஃப்ளோ, தண்ணி அப்படி கொட்டுச்சு அருவி. சூப்பர் அனுபவம், நீங்களே பாருங்களேன். ஆக்சுவலி இங்கே கீழே இறங்கி குளிக்கிறதுக்கு இடம் இருக்கா என்னென்னா, அன்றைக்கி எங்களுக்கு லேட் ஈவினிங் போனதால் அதுக்கான வாய்ப்பு பார்க்க முடியலை. பட் இருக்கும்னு நினைக்கிறேன். பியூட்டிஃபுல் பிளேஸாக இருந்தது. நெக்ஸ்ட் டைம் போகும்போது இன்னும் இன் டெப்த் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த Coorg ட்ரிப்பில் 2 நாள் எங்களுக்கான ஒரு பயணம் நாங்கள் அங்கேருந்து பிளான் பண்ணோம். அதில் முதல் நாள் அனுபவம் வந்து ஃபஸ்ட்டு dubare முடிக்கணும். dubare முடிச்சுட்டு talakaveri, talakaveri முடிச்சுட்டு அபே ஃபால்ஸ். இது ஃபஸ்ட் டே ட்ரிப். எங்களுடைய அந்த karnataka டூர் ட்ரிப்பில் முதல் நாள் ட்ரிப்பு இப்படி தான் நாங்கள் முடித்தோம்.
இன்னும் என்னென்ன ட்ரிப்பெல்லாம் நாங்கள் போயிட்டு வந்தோன்றதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எங்களுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் LIB தமிழ் சுற்றுமுலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.